Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
Tamil நெஞ்சங்களை கொள்ளைக்கொண்டு வெற்றி நடை போட்டுட்டு இருக்கக்கூடிய சீரியல் தான் சிறகடிக்க ஆசை. இந்த சீரியலில் நடிக்கக்கூடிய நாயகன் முத்துவுக்காகவே பல பேர் இந்த சீரியலை விரும்பி பார்த்துட்டு இருக்காங்க. சிறகடிக்க ஆசை சீரியல்ல நடிக்கக்கூடிய எல்லாருக்குமே நல்ல பெயர் கிடைச்சிட்டு இருக்கு. இப்ப கதையில மனோஜை ஏமாத்திட்டு பணம் கொண்டு சென்ற ஜீவா மீண்டும் இந்தியா வராங்க. மீனாவுடைய கார்ல தான் பயணம் பண்றாங்க. அது யார் அப்படின்றத கண்டுபிடிச்சு மீண்டும் அண்ணாமலை குடும்பம் அந்த பணத்தை பெறுமா அப்படின்றத பத்தி தான் இந்த சீரியல் இப்ப வேகமா நகர்ந்துட்டு இருக்கு. இந்த சீரியல் நடிக்கக்கூடிய ரேவதி பாட்டிக்கு பெரிய ரசிகர்கள் வட்டாரமே இருக்கு. இவங்க சமீபத்துல ஒரு பேட்டியில தனக்கு டப்பிங் பேச ரொம்ப பிடிக்கும், அதன் காரணமாவே அந்த காலத்துல அறுபதாயிரம் கட்டி டப்பிங் யூனியன்ல சேர்ந்து, ஆனா யாருமே வாய்ப்பு கொடுக்கல, ஒருவேளை நான் நடிகை அப்படின்றதையே மறந்துட்டாங்க போல அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தமா சொல்லியிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.